மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி எட்டு, வரலாறுகள், ஆயத்து எழுபத்தைந்து முதல் எண்பத்தி எட்டு வரை. இன்னும் நாம் ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்தும் சாட்சியை வைத்துக்கொண்டு உங்கள் ஆதாரத்தை கொண்டு வாருங்கள் என்று கூறுவோம். அப்பொழுது அவர்கள் சத்தியம் என்பது அல்லாவுக்கே சொந்தமென்றும் அவர்கள் இட்டுக்கட்டியவையெல்லாம் அவர்களை விட்டும் மறைந்துவிடும் என்பதையும் அறிந்து கொள்வார்கள். நிச்சயமாக காரூன் மூசாவின் சமூகத்தைச் சேர்ந்தவனாக இருந்தான். எனினும் அவர்கள் மீது அவன் அட்டூழியம் செய்தான். அவனுக்கு நாம் ஏராளமான பொக்கிஷங்களை கொடுத்திருந்தோம். நிச்சயமாக அவற்றின் சாவிகள் அளவு பெரும் பலம் கொண்டோருக்கு பொறாமையாக இருந்தன. அப்பொழுது அவனுடைய கூட்டத்தார் அவனிடம், நீ ஆணவம் கொள்ளாதே, அல்லாஹ் நிச்சயமாக ஆணவம் கொள்பவர்களை நேசிக்க மாட்டான் என்று கூறினார்கள். மேலும் அல்லாஹ் உனக்கு கொடுத்ததிலிருந்து நிலையான வீட்டை தேடிக்கொள். எனினும் இவ்வுலகத்தில் உன் பங்கை மறந்துவிடாதே. அல்லாஹ் உனக்கு நல்லதை செய்திருப்பதைப் போல் நீயும் நல்லதை செய். இன்னும் பூமியில் குழப்பம் செய்ய விரும்பாதே. நிச்சயமாக அல்லாஹ் குழப்பம் செய்பவர்களை நேசிப்பதில்லை. கூறினான், எனக்குள்ள அறிவின் காரணத்தால் தான் இதனை நான் கொடுக்கப்பட்டிருக்கின்றேன். இவனுக்கு முன் இவனை விட மிக்க வலிமை உடையவர்களும் இவனை விட அதிக பொருள் சேகரித்து வைத்திருந்தவர்களுமான தலைமுறையினர்களை அல்லாஹ் அளித்திருக்கிறான் என்பதை இவன் அறியவில்லையா? ஆனால் குற்றவாளிகள் அவர்கள் செய்த பாவங்கள் பற்றி கேட்கப்பட மாட்டார்கள். அப்பால் அவன் அலங்காரத்துடனும் தம் சமூகத்தாரிடையே சென்றான். இவ்வுலக வாழ்வை எவர் விரும்புகிறார்களோ அவர்கள், ஹா, காரூனுக்கு கொடுக்கப்பட்டதைப் போன்று நமக்கும் இருக்கக்கூடாதா? நிச்சயமாக அவன் மகத்தான பாக்கியமுடையவன் என்று கூறினார்கள்.
உறுதியான அறிவு பெற்றவர்களோ, உங்களுக்கென்ன கேடு? நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்பவர்களுக்கு அல்லாஹ் அளிக்கும் வெகுமதி இதைவிட மேலானது. எனினும் அதை பொறுமையாளர்களைத் தவிர வேறு எவரும் அடைய மாட்டார்கள் என்று கூறினார்கள். ஆகவே நாம் காரூனையும் அவன் வீட்டையும் பூமியில் அழுந்தச் செய்தோம். அல்லாவையன்றி அவனுக்கு உதவி செய்கிற கூட்டத்தார் எவரும் இல்லை. இன்னும் அவன் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளவும் முடியவில்லை. முன்தினம் அவனுடைய நிலையை விரும்பியவர்களெல்லாம் ஆச்சரியம்தான். அல்லாஹ் தன் அடியார்களில் தான் நாடியவர்களுக்கு தேவையான வசதிகளை பெருக்குகின்றான், சுருக்கியும் விடுகின்றான். அல்லாஹ் நமக்கு கருணை புரியவில்லையாயின் அவன் நம்மையும் அழுந்தச் செய்திருப்பான். ஆச்சரியம்தான். நிச்சயமாக நிராகரிப்பவர்கள் வெற்றி அடைய மாட்டார்கள் என்று கூறினார்கள். அந்த மறுமையின் வீட்டை இப்பூமியில் பெருமை கொள்ளவும் குழப்பத்தை உண்டாக்கவும் விரும்பாதிருப்பவருக்கே நாம் சொந்தமாக்கி வைப்போம். ஏனெனில் பயபக்தி உடையவர்களுக்கே முடிவானது உண்டு. எவரேனும் நன்மையை கொண்டு வந்தால் அவருக்கு அதைவிட மேலானது உண்டு. எவன் தீமையை செய்கின்றானோ தீமை செய்வோர் அவர்கள் செய்ததற்கு சமமான கூலியையே பெறுவார்கள். நிச்சயமாக எவன் இந்த குரானை உம்மீது விதியாக்கினானோ அவன் நிச்சயமாக உம்மை திரும்பவும் அம் மீளும் தளத்தில் சேர்ப்பான். என் இறைவன் நேர்வழியை கொண்டு வந்திருப்பவர் யார், வெளிப்படையான வழிகேட்டில் இருப்பவன் யார் என்பதை நன்கு அறிந்தவன் என்று நீர் கூறுவீராக. இன்னும் உம்முடைய இறைவனிடமிருந்துள்ள கருணையினால் அன்றி வேதம் உமக்கு அருளப்படும் என்று நீர் எதிர்பார்க்கவில்லை. எனவே நிராகரிப்பவர்களுக்கு உதவியாளராக நிச்சயமாக நீர் இருக்காதீர். இன்னும் அல்லாவின் அத்தாட்சிகள் உமக்கு அருளப்பட்டதன் பின் எதுவும் உம்மை அவற்றை விட்டும் நிச்சயமாக திருப்பி விடாதிருக்கட்டும். மேலும் நீர் உம்முடைய இறைவன் பால் அழைத்தே வருவீராக. நிச்சயமாக நீர் இணை வைப்போரில் ஒருவராகிவிட வேண்டாம்.
அல்லாஹ்வுடன் வேறு எந்த இறைவனையும் அழைக்காதீர். அவனைத் தவிர வேறு இறைவன் இல்லை. அவனைத் தவிர எல்லா பொருட்களும் அழிந்து விடுபவையே ஆகும். அவனுக்கே எல்லா அதிகாரமும் உரியது. இன்னும் அவனிடமே நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். அல்ஹம்துலில்லாஹ்.